Welcome to Jesus God Palace in the name of Jesus.
கர்த்தருடைய வேதம்னா என்ன சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கணும். கர்த்தருடைய வேதம் என்ன அவங்களுக்கு சொல்ல வேண்டும். கர்த்தருடைய வேதம் என்றால் இது நம்ம இது பைபிள் பைபிள்னு தான் சொல்லி கொடுத்திருக்கிறோம். அதுல என்ன இருக்குது அது பிள்ளைகளுக்கு தெரியாது. சிறு பிள்ளைகளுக்கு, கொஞ்சம் பெருசானவங்களுக்கு தெரியும், சிறு பிள்ளைகளுக்கு தெரியாது. கர்த்தருடைய வேதம் என்ன என்றால் நாம எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது அப்படின்னு பிள்ளைகளுக்கு சொல்ல கொடுக்க வேண்டும். ஒரு ஒழுக்கத்தை, அதாவது நம்ம எப்படி வாழ்ந்தால் நமக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்துல போக முடியும், நம்மை சிருஷ்டித்த கர்த்தருடைய ராஜ்யத்துல போக வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும், எப்படியாக ஜெபிக்க வேண்டும், தேவனோ எப்படி தொழுது கொள்ள வேண்டும், இதெல்லாம் நமக்கு தேவன் இந்த வேதத்துல சொல்லி தந்திருக்கிறாரு. அப்படி ஆகையினால நம்ம அதை வாசி படிக்கணும். அப்பதான் நம்ம அதை அறிவோம் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நம்ம இந்த பைபிள் இத வேதம் வாசிக்க வாசிக்க அவரே இன்னும் நம்ம அறிந்து கொள்ளலாம், அதுல பொக்கிஷங்கள் இருக்கிறது அப்படின்னு பிள்ளைகளுக்கு நம்ம சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். சங்கீதம் 19:7 நாம் பார்க்கும்போது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியும் ஆக்கிறது. அப்ப கர்த்தருடைய வேதம் எப்படி இருக்கிறதா? குறைவற்றது, அதுல ஒரு குறைவும் இல்லை. நம்ம எதை தேடினாலும் அங்கே இருக்கும். பிள்ளைகளை வளர்த்த வேண்டிய முறையை தேடினாலும் அங்கே இருக்கும். அநேகர் என்ன செய்வாங்க, கூகுள்ல போய் சர்ச் பண்ணுவாங்க. பிள்ளைகளை எப்படி வளர்த்துறது, பிள்ளைகளுக்கு எப்படி போதித்து கொடுப்பது, இது பாடங்கள், ஸ்கூல் பாடங்கள், பிள்ளைகளோடு நாம எப்படி பழகுறது, இப்படி எல்லாம் எது போட்டாலும் கூகுள்ல இருந்து நமக்கு கிடைக்கும். அது அங்க ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கு, இப்படியாக பண்ணுங்க. ஆனா நம்முடைய தேவன் அந்த காலத்திலேயே நமக்கு எதை வைத்திருக்கிறார்? அவருடைய வேதத்தில் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார், குறைவற்றதாக இருக்கிறது. ஒரு பூமி என்றால் அதை எப்படி சிருஷ்டித்தாரு, பூமி என்றால் அதுல நாம் மனுஷர்களை எப்படி உருவாக்கினார், அந்த மனுஷர்கள் எப்படி வாழ வேண்டும், தேவனை எப்படி தொழுது கொள்ள வேண்டும், ஒரு குடும்பம் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எல்லாமே இதுல இருக்குது. நாம அங்கதான் போய் தேடணும்னு இல்லை, உலகத்தாருடைய தேடல் நமக்கு தேவையில்லை. ஒரு குடும்பம் எப்படி நடத்தணும், ஒரு குடும்பத்துல அன்பு எப்படி இருக்கணும், கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்கிறார், அன்பா இருக்க வேண்டும். அன்புதான் எல்லா இடத்திலையுமே தேவன் முக்கியப்படுத்தி இருக்கிறார். அவர் நமக்கு அன்பாக அன்பை கற்றுக் கொடுத்தார். அவர் கற்றுக் கொடுத்ததை நம்ம குடும்பத்துல பயன்படுத்தி அதை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அன்பை நாம பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பு நமக்கு இல்லைன்னா அந்த குடும்பம் எப்படி மாறி போகும்? அன்பு இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த குடும்பம் வீழ்ந்து போனதுக்கு அர்த்தம், ஒரு செத்த குடும்பத்துக்கு அர்த்தம், ஒரு செத்த மனுஷனுக்கு அர்த்தம், ஒரு உணர்ச்சி இல்லாத உணர்வு இல்லாத ஒரு குடும்பமாக மாறி போகும். அங்கே ஒரே கலவரங்களாக இருக்கும்.
ஆகையினால் தான் ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கைக்கு எது தேவை? அன்பு. அந்த அன்பு இருந்தாதான் எல்லாவற்றையுமே அவர்களுக்குள் வந்துடும். அதனை தான் தேவன் அன்பை குறித்து எல்லா இடத்திலையுமே வைத்திருக்கிறார். அன்பு ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா என்ன வருமா? அவங்க விட்டு கொடுப்பாங்க. சரி, ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலும் சரி சரி அப்படின்னு விட்டுடுவாங்க. அதை மன்னிக்கிற பக்குவம் இருக்கும். ஏதாவது சின்ன குறைகள் இருந்தாலும் அதே திருப்பி திருப்பி, இப்ப ஒரு தடவை ஒரு அசம்பாவிதம் நடந்து, ஒரு சின்ன குற்றம் ஏதோ நடந்தது, இல்லைன்னா ஒரு பிரச்சனை நடந்தது, ஏதோ ஒரு வாயின் வார்த்தைகள் எல்லாமே மனஸ்தாபம் வருது. வார்த்தைகளை பேசினாலே குடும்பத்திலே வாயின் வார்த்தைகள் சரியாக இருக்க வேண்டும். அது அந்த வார்த்தைகளை தவற விட்டதுனால அது ஒரு காயப்படுத்துகிறதாக இருக்கலாம். அதுவும் கூட நமக்குள்ள அன்பு இருந்தா அதுவும் மன்னித்து அதை மறக்கிற பக்கம் நமக்கு வரும். அந்த அன்பு அதை என்ன செய்கிறது? அதையெல்லாம் நீக்கி போட்டு ஒரு இணைப்பை கொண்டு வருகிறது. ஆகையினால் நாம எப்படி இருக்க வேண்டும்? அன்புள்ளதாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அப்ப இந்த வேதம் எதை நமக்கு உயிர்ப்பிக்கிறது? ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவுக்கு உயிர் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. ஆத்துமாதான் உயிரோட கடந்து செல்லணும். பெலன், ஆத்துமா ஆவியின் பெலன். அப்ப அந்த ஆத்துமாவுக்குள் பெலன் இருக்க வேண்டும். ஆத்துமாவுக்குள் ஆவி, ஆத்துமாவுக்குள்ளதான் ஆவி இருக்குது. ஒரு மனுஷன் இறந்து போனா கூட அந்த மாம்சம் தான் இங்க கிடக்கும், ஆத்மாவும் ஆவியும் போகிறது. அங்கே அதுகளுக்கு அந்த ஆத்மாவுக்கு ஆவிக்கு வேற அங்க இடம் இல்லை, தேவையில்லை. அந்த சரீரம் செத்து போயிட்டு இனி பிரயோஜனம் இல்லை என்று அவை நீங்கி போகிறது. அப்ப அந்த ஆத்துமா ஜீவனாக இருக்க வேண்டும் என்றால் அதுதான் ஆத்துமாவுக்கு தேவன் jeevan கொடுத்தார். தன்னுடைய ஜீவனை ஊதுனார். நாசியில் ஊதும் போது அது ஜீவ ஆத்மாவாக மாறினது. ஆகவே அந்த ஆத்துமா உயிர்ப்பிக்கிறது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது கர்த்தருடைய வேதம். ஆகையினால் சிறு பிள்ளைகள், சிறு வயதிலேயே பிள்ளைகளை, சிறு பிள்ளை, வாலிப பிள்ளைகளுக்கு தனிப்பட்டது, அவங்களுக்காக நாம ஜெபிக்க வேண்டும். மற்றபடி அவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க தேவனை அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு ரட்சிப்பை பெற்ற வாலிபன் என்றால் பிரச்சனை இல்லை, அவர்கள் தேவனை குறித்து அறிகிற அறிவில் வளர்ந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் ஆழமாய் தேவனை அறிய வேண்டும் என்று அவர்களோடு நாம போதிக்கும் போது அவர்கள் அந்த வழியாக கடந்து செல்வார்கள். அதற்காக ஜெபிக்க வேண்டும். ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு நம்ம விதைகளை அங்கே விதைக்க வேண்டும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை பண்ணுவோம். அப்ப சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய வேதத்தை குறித்து அவர்கள் போதிக்க வேண்டும். உட்கார வச்சு வேதம் அவங்களுக்கும் ஒரு சின்ன பைபிளாவது வாங்கி கொடுக்கணும். புதிய ஏற்பாடு கூட இருக்கும். அந்த புதிய ஏற்பாடு கூட இது உன்னுடைய வேத புஸ்தகம், இது உன்னுடையது அப்படின்னு பிள்ளைகளுக்கு வேத புஸ்தகத்தை தனிப்பட்ட முறையில் நாம கொடுக்கணும். இப்ப பெரிய பைபிள் வாங்க முடியல, வேத புஸ்தகம் வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லும் போது நாம ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு பிள்ளைகளுக்கு வேத புஸ்தகம் வேணும்னு ஜெபிக்கணும். தற்சமயம் எதை கொடுக்க வேண்டும்? புதிய ஏற்பாடை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை பத்திரப்படுத்தி பழகப்படுத்த வேண்டும். அந்த வேத புஸ்தகத்தை அவர்கள் பத்திரமாய் அதை மாசுபடாதவாறு, அங்கங்க கண்ட இடத்துல தூக்கி போடாதவாறு, இது பரிசுத்தமானது, இது தேவனுடைய புஸ்தகம், இதில் தேவன் வாசம் பண்ணுகிறார். அப்படியே ஒவ்வொரு வார்த்தையும் உயிருள்ளதாக இருக்கிறது. அந்த வார்த்தை இங்கே இருக்கிறது, வேதத்துக்குள்ள இருக்கிறது. ஆகவே இதை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். இதை வாசித்து விட்டு கண்ட இடத்துல போடாம அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஒரு செல்ஃப்லயே எங்கேயாவது இது இந்த இடத்துலதான் உன்னுடைய புஸ்தகம் பைபிளை கொண்டு வைக்கணும், பைபிள் வாசிச்சியா அதுக்கப்புறம் நீ அங்கதான் கொண்டு வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு என்ன ஆகுறது என்றால் அந்த பயபக்தி உருவாக்குகிறது. ஆகவே கர்த்தருடைய வேதத்தில் வேதம் குறைவற்றதாக இருக்கிறது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. ஆகவே அந்த வேத வசனத்தை வாசிக்க சொல்ல வேண்டும். அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, இது அர்த்தம் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் பிள்ளைகளுக்கு அதை வாசிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எழுத்து கூட்டி வாசி அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையா ஒரு 10 நிமிஷம் அந்த வேதம் வாசிப்பதற்கு பிள்ளைகளை உட்கார வச்சு வாசிப்பதற்கு நாம நேரத்தை செலவு செய்ய வேண்டும். ஏன்? நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு விதைக்கிறோம், நாளைக்கு அவர்கள் அறுவடை தர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் அறுவடை தரவில்லை என்றால் அது நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு அது பெரிய வேதனையை கொண்டு வரும். அப்பதான் நாம நினைப்போம், இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தினேன், இவ்வளவு என்ன பண்ணேன், சுமந்தேன், 10 மாசம் வயித்துல வச்சு சுமந்தேன் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு சுமந்து கஷ்டப்பட்டு நான் இப்படியெல்லாம் பண்ணினேனே, ஆனா இன்னைக்கு பிரயோஜனமற்ற ஒரு மரமாக, கனி கொடாத ஒரு மரமாக மாறி போனதுன்னு சொல்லும் போது அப்ப நாம வேதனைக்குரியதாக இருக்கும். ஆகவே அந்த கனி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாக மாறுவதற்காக இப்பவே நாம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த ஆத்துமா உயிருள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா எப்படி உயிருள்ளதாக இருக்கும்? அவருடைய வேதம் வாசிக்க வாசிக்க அங்க எல்லாமே இருக்கிறது. உனக்கு என்ன வேணுமோ இங்கே இருக்குது. எப்படி ஜெபிக்க வேண்டும் வேதத்துல இருக்குது. எப்படி தேவனை தொழுது கொள்ள வேண்டும் வேதத்தில் இருக்கிறது. அப்படியாக ஒவ்வொன்று கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏதாவது வேண்டும் என்று எப்படி தேவனோடு நாம பேசுவது எல்லாமே வேதத்தில் இருக்கிறது என்று அவர்களுக்கு நீ உலகத்துல தேட தேவையில்லை, இங்க அந்த உலகத்தின் அறிவுக்குரிய காரியம் இந்த வேதத்தில் இருக்கிறது என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகள் அந்த வழியாக அந்த காரியங்களில் கடந்து செல்லும் போது அவர்களுடைய ஆத்துமா உயிருள்ளதாக இருக்கும். ஆத்துமா உயிருள்ளதாக இருக்கும் போது எப்படியாக நடைபோடுவார்கள்? அவர்கள் கம்பீரத்தோடு நடைபோடுவார்கள். எப்போதும் ஒரு மனுஷன் கம்பீரத்தோடு கடந்து செல்கிறார்கள் என்றால் அவர்கள் சோர்வின்றி அவர்கள் இளைத்து போவதில்லை. அவர்கள் எப்போதும் எப்படியாக இருப்பார்கள்? கழுகை போல் சிறகடித்து பறக்கிறவர்களாக இருப்பார்கள். கழுகை போல் பலம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அது எதனால் வருகிறது? ஆத்மா உயிருள்ளதாக இருக்கிறதுனால். ஆத்மா jeevan இல்லாதது இருந்தால் அவர்கள் சோர்ந்து போய் படுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு மனுஷனுடைய மனுஷனுக்குள் ஆத்துமா ஜீவனோடு இருக்கிறது என்றால் அவர்கள் எப்போதும் இளைப்படையார்கள், சோர்ந்து போவார்கள். இதுதான் வேதம் சொல்கிறது. அந்த சோர்வையும் இளைப்படுதலையும் தராதது, கொண்டு வராதது. சோர்வு ஒரு மனுஷனுக்குள் கொண்டு வராதது எது? அவருடைய வார்த்தை. அது jeevan தருகிறது. அப்ப சோர்வு அவர்களை நீக்கி போடும், பலத்தோடு கடந்து போவார்கள். ஆகவே அந்த நம்முடைய பிள்ளைகள் ஒரு ஜீவனுள்ள ஆத்துமா ஜீவனுள்ளதாக கடந்து செல்வதற்கு அவர்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும்? இந்த வேதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதத்தை. அதே போல கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைகளை ஞானியாக்குறதாம். பிள்ளைகள் அறிவில்லை, ஐயோ சில பிள்ளைகளுக்கு படிச்சாலும் புரியாது படிச்சாலும் புரியாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்களை வேதம் வாசிக்க வைக்கும் போது அந்த வார்த்தை அவர்களை ஞானியாக மாற்றுமா? அந்த பேதை ஒன்றுமே இல்லாத, அறிவே இல்லை, இவனுக்கு ஒண்ணுமே புரியாது அப்படின்னு சொன்னாலும் அந்த வேதம் வாசித்து அப்படியே தொடர்ச்சியா நம்முடைய வேலை, அது ஒரு கடமை, கட்டாய கடமை, நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தினமும் காலையில எழும்பினார்களா முதல்ல அவங்களுக்கு கேட்க வேண்டும், முகத்தை கழுவிட்டு வந்தியா, பைபிள் படி, ஜெபம் பண்ணு. ஒரு 5 மினிட்டுக்காவது ஜெபம் பண்ணி பழக்கப்படுத்துங்க. 5 மினிட் எழும்பினது அவங்க காஃபியும் குடிச்சிட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ஓடுறது அல்ல. அவங்களை என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நம்ம விசாரிக்க வேண்டும். நாம நம்ம பிள்ளைகளை, இப்ப நாம தூரம் இருக்கிறாங்க பிள்ளைங்க, அப்ப நான் விசாரிக்கிறேன். இந்த வாலிப வயசான போதும் நான் விசாரிக்கிறேன் என்றால் சிறு வயதிலிருந்து எப்படி எல்லாம் அவங்களை நான் நடத்தி இருப்பேன். இப்போ பைபிள் படிச்சியா, பிரேயர் பண்ணியா, இதுதான் நான் முதல்ல கேட்பேன். அடுத்துதான் மற்ற காரியங்களை நான் விசாரிப்பேன். ஆகவே பிள்ளைகளுக்கு எதை குறித்து நாம கற்றுக் கொடுக்க வேண்டும்? காலையில எழும்பியாச்சா, எழும்பினது முகத்தை கழுவிட்டு வந்தியா, முதல்ல தண்ணியா ஏதோ குடிக்கட்டு, குடிச்சிட்டு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணு, உனக்கு தெரியுறது மாதிரி ஜெபம் பண்ணு. அப்புறம் அவங்க ஆலயங்கள்லயும் போய் மத்தபடி யார் நம்ம ஜெபிக்கிறதையெல்லாம் பார்த்து பார்த்து அவர்கள் அதிலே வளருவார்கள். அப்போ அஞ்சு நிமிஷம் நீ ஜெபம் பண்ணு, அடுத்த 5 நிமிஷம் பைபிள் படி, 10 நிமிஷம் காலையில அந்த டைம் ஒதுக்க வைங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் நீ ஜெபம் பண்ணு, 5 நிமிஷம் பைபிள் படி அப்படின்னு அவங்களுடைய பைபிள்ல தான் எடுத்துட்டு வர சொல்லணும். அவங்களுக்கு ஒரு பைபிளை நீங்க கொடுக்கணும், ஒரு புதிய ஏற்பாடாவது கொடுங்க, புதிய ஏற்பாடு வாசிக்க வைங்க. அடுத்து காசு வரும்போது நீங்க அவங்க ஜெபிக்க ஆண்டவரே அவங்களோட ஜெபிக்க சொல்லணும். இது மாதிரி பெரிய பைபிள் வேணும் என்று ஆண்டவரோட கேளு, ஆண்டவர் ஆயத்த பண்ணுவார் என்று அவங்கள வச்சுதான் செய்யணும். நாம அவங்களுக்காக இது பண்ணக்கூடாது. அவங்கள வச்சுதான் ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு அறிவு வளரும். தேவனை அறிகிற அறிவிலும் வளர்வார்கள், உலக பிரகாரமான ஒரு அனுபவத்திலும் அவர்கள் வளர்வார்கள். நாம இப்படிதான் செய்ய வேண்டும், இப்படிதான் ஜெபிக்க வேண்டும், இப்படி நாம தேவன்ட்ட அன்னைக்கு நாம கேட்டோம், ஆண்டவர் செய்தாரு, அப்ப நம்ம இதுக்காக கேட்க வேண்டும் அப்படி என்று பிள்ளைகள் அதிலே வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே நீங்கள் பிள்ளைகளை ஜெபிக்க முதல்ல வைக்கணும். காலையில ஜெபித்தியா, நீங்க கிச்சன்ல நீங்க காலையில எழுப்பி ஜெபித்திருப்பீங்க, அப்ப நீங்க கிச்சன் வேலையா இருப்பீங்க. பிள்ளை லேட்டா எழும்புதா, சிறு பிள்ளைகள் லேட்டா எழும்புவார்கள். வந்து சிறு வயதுல இருந்தே பழக்கப்படுத்தணும்.
இது உன் பைபிள் முகத்தை கழுவிட்டு வந்தியா, வா உட்காரு, நீ உன்னுடைய பைபிளை எடுத்துட்டு வா, வந்து நீ தனிப்பட்ட முறையில நீ இங்கே இருந்து ஜெபம் பண்ணு. இனி ஒரு பிள்ளைய அந்த இடத்துல அங்க கொஞ்சம் கொஞ்சம் நீ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி உட்கார வைக்கணும். வச்சுட்டு நீ 5 நிமிஷம் பைபிள் ஜெபம் பண்ணு, உனக்கு தெரியாத மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணு, வேற எதுவுமே ஜெபம் இல்ல, ஸ்தோத்திரம் மட்டும் பண்ணு. அப்படி ஒரு ஸ்தோத்திரம் எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்ல தெரியும், அல்லேலியா எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்ல தெரியும். அந்த ஸ்தோத்திரம் 5 நிமிஷம் நீ பண்ணு. அடுத்து உனக்கு தெரியாத மாதிரி இந்த பைபிளை வாசி, எழுத்து கூட்டியே எழுத்து, அதோ அவங்களுக்கு வாசிக்க தெரியுதோ தெரியலையோ, 5 நிமிஷம் நீ இதுல பாரு அப்படின்னு அவங்க பைபிளை திறந்து படிக்க வைக்கணும். இன்னைக்கு முதல்ல அதிகாரத்துல நீ இவ்வளவு வாசிச்சியா, நாளைக்கு இதுல இருந்து ஒரு பென்சில் வச்சு அந்த இடத்தை அடையாளப்படுத்த சொல்லணும். பென்சில் இன்னைக்கு இதுல இருந்து இதுவரை வாசிச்சாச்சு, நீ நாளைக்கு அல்லனா சாயங்காலம் நைட்டு அதுல இருந்து தொடரணும். அப்ப அதுல இருந்து ஒவ்வொரு நாளும் அந்த பென்சில் வச்சு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரப்பர் வச்சு அதை அழிச்சா போதும். அந்த பென்சில் வச்சு மார்க் பண்ணது நம்ம அழிச்சிடலாம். அப்ப மீண்டும் புது பைபிள் மாதிரி மாறிடும். ஆகவே பிள்ளைகளுக்கு நம்ம தினமும் நாம் சாப்பிட்டியான்னு கேட்கிறோம். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போய் மதியம் போயிடுவாங்க, மதியம் சாரி சாப்பாடு எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்ப நாம என்ன பண்ணுவோம், திடீர்னு போன் இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட சாப்பிட்டியான்னு கேட்போம். இல்லைன்னா நாம வெளியே எங்கேயாவது இருப்போம், நைட்டு வர்றதுக்கு தாமதமாகும். அப்ப நாம என்ன கேட்கிறோம், சாப்பிட்டியான்னு கேட்கிறோம். ஆனா சாப்பிட்டியான்னு கேட்கிறோம், உடம்புக்கு ஆரோக்கியம் வருகிறதுக்காக சாப்பிட்டியான்னு கேட்கிறோம். ஆத்மாவுக்கு jeevan வருவதற்கு ஜெபித்தியா என்று நாம கேட்டோமா? இதத்தான் நாம முதல்ல கேட்கணும். நீ ஜெபித்தியா? சாப்பிடட்டும். நம்ம கேட்கணும் பிள்ளைகளுக்கு சாப்பிட்டியா? பிள்ளைங்க சில பிள்ளைங்க நினைக்க, அம்மா இவ்வளவு தூரம் அப்பா இவ்வளவு தூரத்துல எங்கேயோ இருக்கிறாங்க தூரமா, ஆனா ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்கலையேன்னு நினைப்பாங்க. நீ எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, அது கேட்கணும். அதுக்கப்புறம் நீ ஜெபித்தியா, பைபிள் வாசிச்சியா, அது தினமும் நாம பிள்ளைகளை விசாரிக்கணும். பிள்ளை படிக்கிறானா, பைபிள் அவனை ஞானியாக்கும். எதற்காக நாம இதை தினமும் கேட்டுக்கொண்டு வந்தோம் என்றால் நம்முடைய பிள்ளை நாளைக்கு ஞானியாக மாறுவான். அப்போதுதான் அந்த தாயை தகப்பன் சொல்வாங்களாம், இவனை பெற்ற பொழுதில் அடைந்த சந்தோஷத்தை விட நான் இப்போது அடைகிற சந்தோஷம் மேன்மையா இருக்கிறது என்று. ஒரு தாயானவள் எப்போது சந்தோஷம் அடைவாளாம்? ஒரு குழந்தை பிறந்ததுமே அவ்வளவு சந்தோஷம் அடைவாங்க. ஆனா அதை விட அவன் ஒரு சான்றோன், ஒரு ஞானி என்று கேட்கும் போது அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை அவர்கள் அடைவார்களாம். ஏன்னா ஞானி என்றால் அவன் ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு பிள்ளையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றான், பெற்றோருக்கு சமாதானம் கொடுக்கிற ஒரு பிள்ளையாக வளர்கிறான். ஆகவே பெற்றோருக்கு சமாதானம் கொடுக்கிற ஒரு பிள்ளையாக வளரும் போது நாம அவனை பெற்றதை விட அவனை இப்போது பார்க்கும்போது அதிக சந்தோஷத்தை நாம் அடைகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாம முதலாவதாக நம்ம பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டும்? ஞானம் அவர்கள் அடைய வேண்டும். அதுக்காக நீ ஜெபித்தியா, பைபிள் வாசித்தியா என்பதைத்தான் முதலாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நீதிமொழிகள் 2:3 நாம் பார்க்கும்போது ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து, 4 நீதிமொழி 2:4, அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாக. அப்போதான் கர்த்தருக்கு பயப்படுகிறது அந்த அறிவு நமக்கு வரும். அந்த தேடணும், பிள்ளைகள் தினமும் வாசிக்கணும்.
அந்த பைபிள் வாசிக்க வாசிக்கதான் அந்த ஆழத்துக்குள் அவர்கள் போவார்கள். அப்போதான் அவர்களுக்கு ஒவ்வொன்றா புரியும். ஒவ்வொரு வருஷமும், இப்ப ஒரு வருஷம் படிச்சு கொண்டே இருக்கிறார்கள், கொஞ்சம் படிச்சிருப்பாங்க சிறு பிள்ளைகள், கொஞ்சம் படிப்பாங்க, நிறைய படிக்க மாட்டாங்க. அப்ப அடுத்த வருஷம் அப்படியாக வருஷங்கள் போகும்போது அவர்களுக்கு என்ன ஆகும், அந்த திருப்பி அதை படிக்கும் போது நம்ம அன்னைக்கு இதை படிச்சோமே, ஓ இதுக்கு அர்த்தம் இப்படியாக இருக்கிறதுன்னு அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகவே அவர்கள் ஞானிகளாக மாறும்படி நம்ம தான் மாற்றணும். நம்ம பிள்ளைகளை ஞானியாக மாற்றுவது நாம தான். அவர்களை செயல்படுத்த வேண்டும். அவர்கள் செய்யும்படியாக அவர்களை நாம அவர்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை நாம் செய்தோம் என்றால் அவர்கள் ஜெபிக்க வேண்டியதற்கு பதிலாக அவர்களுக்காக நாம் தினமும் ஜெபித்துக் கொண்டிருந்தால் அவன் எப்படி ஜெபத்தை கற்றுக்கொள்வான்? அவனுடைய ஆத்துமா எப்போது உயிரடையும்? ஆகவே அவனுடைய ஆத்துமா அவளுடைய ஆத்துமா உயிர் அடையும்படி அவர்களை தான் நாம செயல்படுத்த வேண்டும். நீங்க தான் இதை செய்யணும் அப்படின்னு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன் என்னென்றால் ஸ்கூலுக்கு நாம எதற்காக அனுப்புகிறோம்? அவன் கற்று ஒரு பெரிய ஒரு பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக அவனை அனுப்புகிறோம். அவனை வீட்டுக்குள்ள வைத்துவிட்டு நாமவே அவனுக்கு பாடத்தை கற்றுக்கொண்டிருந்தோம் என்றால் அவன் ஒரு ஞானியாக மாறுவானா? ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை நாளைக்கு படிப்பில் அவன் அடைவானா? அடைய மாட்டான். அது நமக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது அந்த காரியத்துக்கு நாம அறிந்து செயல்படுத்தும் போது அவன் இன்னும் மேன்மையான ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு ஞானியாக, ஒரு சான்றோனாக மாறுவதற்கு அவன் இந்த குறைவற்றதாய் இருக்கிற அந்த வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது அந்த வேதம் அவனை உயிர்ப்பிக்கும், அவனுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். ஆகவே பெற்றோர்கள் இந்த காரியத்தில் கவனமாயிருந்து பிள்ளைகளுக்கு வழி நடத்த வேண்டும். இப்போதும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைகளை ஆண்டவரோட கொடுங்க. ஆண்டவரே, எங்க பிள்ளைகளுக்கு அவங்க பைபிள் படிக்கணும், அவர்கள் ஜெபிக்கணும். இப்ப சிறு பிள்ளைகள் எல்லாம் நீங்க உட்கார வச்சு பண்ணுவீங்க, வாலிபன் ஆயிட்டாய், ஆனா நான் சொன்னா கேட்க மாட்டாய் அப்படின்னு இருக்கிற பிள்ளைகளுக்காக நாம ஜெபித்தாதான் அவனை தேவன் தொடுவார். ஆகவே அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, அவனுடைய ஆத்துமா jeevan உள்ளதாக இருக்க வேண்டும். உலகத்தின் மாயைகளுக்கு வீழ்ந்து போய் அவனுடைய ஆத்துமா செத்து போகக்கூடாது. ஆகவே